அடுத்ததாக அடுத்ததாக எம்எம்எஸ் சஹாப்தீன் சார் அவர்களுக்கு சிறப்பு செய்ய ரோட்டரியன் பி பி மன்சூர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அடுத்தது.
பேரணி நான் என்ன பேசணும்னு நினைச்சேன்னா அதில் கிட்டத்தட்ட மோர் தென் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஆய்வாளர்கள் பேசிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு இந்த அதிராம்பட்டினத்துக்கு உள்ள ஒரு உறவை உங்களுக்கு சொல்லணுங்கிறது தான் முதல்ல ஆரம்பம் பேசுறேன். நான் இங்க இன்ஸ்பெக்டரா அதிக வருஷம் இங்கே வேலை பார்த்த ஆய்வாளர்கள் நானும் ஒருத்தர். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் இங்கே இன்ஸ்பெக்டரா ஒர்க் பண்ணியிருக்கேன். அது அதிகபட்ச சாதனைக்காக சொல்ல வரல. இங்க எல்லாரையும் ஒவ்வொரு தெரு, எல்லா தெருவும் எனக்கு நான் நடந்து போயிருக்கேன். இந்த ஊர்ல எனக்கு தெரியாத முக்கியஸ்தர்கள் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு இந்த பரிச்சயமான ஊர். எப்படி நமக்கு ஒரு பெண்ணுக்கு பிறந்த ஊர், பிறந்த இடம் புகுந்த இடம் சொல்லுவாங்களோ அந்த மாதிரி நான் பிறந்த ஒரு மணாளுடையா இருந்தாலும் நான் அதிகபட்சமா இங்க வேலை பார்த்து அதிக மக்களோட பழகியது அதிராம்பட்டினங்கிறத நான் பெருமையா சொல்லிக்கிறேன். எதுக்காக அதை சொல்றேன்னா, இங்க நடக்கிற அனைத்து நல்ல நிகழ்ச்சிகளுக்கும் நான் எப்போதும் காவல்துறையின் சார்பாகவும் என்னுடைய தனிப்பட்ட சார்பாகவும் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்பேன். வண்டி ஓட்டும் போது என்னதான் வேகம் வருதுன்னு தெரியல, அதோட விளைவு நீங்க மட்டும் ஆஸ்பத்திரிக்கு போறது இல்லை, எதுக்கு வர சம்பந்தம் இல்லாத பொதுமக்களையும் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போயிடுறீங்க. ஹெல்மெட் வந்து நம்ம இன்னைக்கு ஆக்சிடென்ட்ல மோஸ்ட் ஆஃப் டெத் வந்து ஹெல்மெட் போடாதனாலதான். அது இல்லை. இந்த ஒரு நாள் பேச்சு ஒரு நாள் ஊர்வலம் எதையுமே ஒரு முடிவு ஏற்படுத்தாது. இது பசங்க மத்தியில வர்றதுக்கு இல்லாம பேரண்ட்ஸுக்கு இதுக்கு பொறுப்பு இருக்கு. கொஞ்சம் பேரண்ட்ஸையும் இந்த மீட்டிங் கொஞ்சம் நிறைய வர சொல்லியிருந்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும். ஏன்னா அவங்க சாரி வீட்டுல இருக்கிற வண்டியை பேரண்ட்ஸுக்கு தெரியாம எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சே எடுத்துட்டு போறாங்க. அந்த ஏஜுக்கு நீங்க வண்டி ஓட்டக்கூடாதுன்னு கண்டிக்கிற முத உரிமை ஃபேமிலி, அதாவது பேரண்ட்ஸுக்கு தான் முதல் பொறுப்பு. அதனாலதான் நியூ ஆக்ட், மோட்டார் ஆக்ட் புதுசா வந்திருக்க ஆக்ட் படி ஓட்டுறவங்களும் குற்றச்சாட்டு வித்தவுட் பிஃபோர் எயிட்டீன் இயர்ஸ் வண்டி ஓட்டினா அவங்களும் குற்றவாளி. வண்டி கொடுத்த parents or friend or relative everybody accused. அது இப்பதான் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது implement, seventh month sir last motor act yes. அதனால அது அந்த நடவடிக்கை இனிமே கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் இணைந்து நாங்களும் குறிப்பா ஸ்கூலு காலேஜ் வாசல்ல நிற்போம். இனிமே மப்டியில யாரெல்லாம் டூ வீலர்ல வரீங்களோ அவங்க பேரண்ட்ஸோட சேர்த்து கேஸ போட்டுருவோம். இது மிரட்டல் அல்ல, உங்களுக்கு அறிவுரை. அதனால அதிராம்பட்டினத்துல தலைக்கவசம் இல்லாமல் இல்ல ஆக்சிடென்ட் இல்லாத விபத்து இல்லாத ஒரு ஊரா இந்த நகராட்சியை மாத்தணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அனைத்து ஆர்கனைசிங் அந்த ரோட்டரி சங்கம் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து முன்னேறி இருக்கிறோம். எதுல முன்னேறி இருக்கிறோம்? ஒரு ஒரு வாரம் கொண்டாடின விழாவை வந்து இப்ப வந்து ஒரு மாதத்துக்கு நடத்துற அளவுக்கு நாம முன்னேறி இருக்கிறோம். எதுக்கு முன்னேறி இருக்கோம்? எதனால? ஆக்சிடென்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து என்ன பண்றோம், நம்ம ஒரு மாதத்துக்கு விழா நடத்தி உங்களுக்கு, அதாவது நம்ம மாதிரி மாண மாணவர்கள் மற்றும் எல்லாத்துக்கும் வந்து அறிவுறுத்தணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் வந்து என்ன பண்றாங்க, ஒரு மாதத்திற்கு வந்து விழாவா கொண்டாடிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இப்ப ஏன் ஆக்சிடென்ட் எதனால ஏற்படுது? ஆக்சிடென்ட் வந்து தானா சொல்லிட்டு வருதா, நான் இப்ப வந்து வண்டி இந்த வண்டி மோத போகுது அப்படின்ட்டு? கண்ணிமைக்கும் நேரத்துல வந்து விபத்துக்கள் வந்து ஏற்படுது. அந்த கண்ணிமைக்கும் நேரத்துல வந்து நாம வந்து ப்ராப்பரா சாலை விதிகளை மதிச்சிருந்தோம்னா அந்த விபத்தும் வந்து நடக்கவே நடக்காது. சரியா? நமக்கு வந்து சாலை விதிகளை பற்றிய விழிப்புணர்வு இல்லாததுதான் வந்து பெரும் விபத்திற்கு வந்து காரணம். இப்ப பாத்தீங்கன்னா என்ன ஆகும், ஒரு மண்டையில அடிபட்டுச்சுன்னா என்ன ஆகும்? உயிரிழப்பு, ரத்தம் பிரெயின்ல வந்து கிளாட் ஆகி உயிரிழப்போ அல்லது பேராலிசிஸ் அந்த மாதிரி உபத்திரவங்கள் வந்து ஏற்படும். இப்ப அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அரசாங்கம் வந்து ஹெல்மெட் போடணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நம்ம போடுறோமா? யாருமே போடுறது கிடையாது. சரியா? எதுவுமே வந்து விப ஒரு ஆக்சிடென்ட்டை வந்து எதிர்பாராம நடக்கிறது தான் ஆக்சிடென்ட். அதை வந்து நம்ம நம்மளே தான் வந்து என்ன பண்ணிக்கணும், பாதுகாத்துக்கணும். ஒரு ஹெல்மெட் போட்டிருந்து கீழே விழுந்தோம்னா ஹெல்மெட்டு தான் உடையும் அல்லது ஸ்கிராட்ச் ஆகும். ஆனா மண்டை வந்து எந்த வித காயமில்ல, ஒரு சின்ன சிராய்ப்பாட நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம், உயிரிழப்பு தவிர்த்துக்கலாம். அதனால ஹெல்மெட் வந்து எல்லாரும் போடுங்க. இந்த ஏரியால மிகப்பெரிய தப்பு பண்றவங்க வந்து எல்லா பிள்ளைங்களும் வந்து ஸ்கூல்ல வந்து வண்டியை வந்து ஸ்கூலுக்கு வெளியில வண்டியை நிறுத்திட்டு ட்ரிபிள்ஸு இப்போ நாலு நாலு பேர் மூணு பேருன்னு போயிட்டு இருக்கீங்க. நிறைய விபத்துகள் வந்து உயிரிழப்பு விபத்துகள் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. மாணாக்கர் உங்களுக்கு தான் வந்து எச்சரிக்கை இது. சரியா? ஒரு இப்ப என்ன ஃபைன்லாம் தெரியுமா? ஒரு வண்டி, ஒரு இளம் சிறார் இந்த மாதிரி பதினெட்டு வயது பூ பூர்த்தி அடையாதவங்க வந்து வாகனத்தை இயக்குனா என்ன தண்டனைன்னு தெரியுமா அரசாங்கத்துல கொடுக்கறது? இருபத்தி அஞ்சாயிரம் ஃபைனு. அது மட்டும் இல்ல, சரியா? ஆஹ் அப்புறம் இருபத்தைந்து வயது வரைக்கும் உங்களுக்கு வந்து ஓட்டுநர் உரிமை வந்து கொடுக்க கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்தது ஆ பெற்றோர்களுக்கு எத்தனை? மூன்று மாத சிறை தண்டனை. சரியா? அப்புறம் உங்களை என்ன பண்ணுவாங்க?
உங்க உங்களை என்ன பண்ணுவாங்க? உங்களை அப்படியே விட்டுருவாங்களா? உங்களை வந்து ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் சிறு சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிச்சுடுவாங்க தெரியுமா? சிறுவர் சீர்திருத்த பள்ளின்னா என்னன்னு தெரியுமா? பெரியவங்க தப்பு பண்ணா ஜெயிலு. நம்ம மாதிரி சின்ன பசங்க சரியா? அதனால யாரும் வந்து பதினெட்டு வயசு பூர்த்தி அடையாமல் வாகனத்தை வந்து இயக்காது, சரியா? அதனால விபத்து உனக்கும் ஏற்படலாம், உன்னால வந்து மற்ற ரோடு யூசர்ஸுக்கு அவங்களுக்கும் வந்து ஏற்படலாம். அதனால அது ஜா- யாரும் வந்து வா அப்பா அம்மா கொடுத்தா கூட நான் ஓட்டலாமா அப்படின்ட்டு நீங்க தான் சொல்லணும், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சரியா? அதனால எல்லாரும் வந்து டூ வீலர் ஓட்டுறதை பதினெட்டு வயசு பூர்த்தி லைசன்ஸ் வாங்காம வண்டியை ஓட்டாது, சரிங்களா? பெற்றோர்களுக்கு சொல்லுங்க, எல்லாருமே வந்து ஹெல்மெட் போட்டுட்டு, கார் இருந்ததுன்னா சீட் பெல்ட் போட்டுட்டு, சாலையின் இடது புறத்துல தான் வந்து வாகனத்தை போ போகணும், நடு ரோட்ல போகக்கூடாது. வண்டி ரோடு காலியாக இருக்குன்ட்டு ஆஹ், நம்ம இதுக்கு போகக்கூடாது. எப்பயுமே சாலையின் இடது புறத்தில் வந்து வாகனத்தை ஓட்டணும்னா பெரும் விபத்து வந்து தடுக்கப்படும். வாய்ப்பளித்த.